வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 900 what BLDC motor தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி தென்காசியில் ஒரு கஸ்டமர் போட்டு கொடுத்தோம். மோட்டார் வந்து நார்மலாக அதுவாக ரிப்பேர் வரல. இவங்க கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா நண்டு நிறையா இருக்குது. நண்டு இருந்துச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் ஓடும் போது ஆயில் ஸ்மெல்லுக்கு வந்து ஆயில் கேப்பை வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் பண்ணிடுது. இது ஏன்னா அலுமினிய பாடி எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். டேமேஜ் ஆனதுனால ஆயில் லீக் ஆகி தண்ணி எல்லாம் உள்ளே போயிடுச்சு. தண்ணி உள்ளே போனதுனால 2 bearing, water sealed, oil sealed, mother board எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பு கலர் சாக்கடை தண்ணி மாதிரி இருந்ததெல்லாம் மிக்ஸ் ஆகி ஆயில் தண்ணியெல்லாம். பேரிங் புது பேரிங் போட்டாச்சு. அது பழைய bearing, oil sealed, water sealed அங்கே இருக்குது. புது பேரிங் போட்டாச்சு. இது டாப்பு, இது பாட்டம் பேரிங்கு இன்சர்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி வாட்டர் சீல்டுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசு போட்டாச்சு. இந்த ஆயில் கேப் வந்து பார்த்திங்கன்னா புதுசு. இது பார்த்திங்கன்னா சல்லடை சல்லடையாக போயிடுச்சு, உதவாது. இது புது கேப் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் இன்சர்ட் பண்ணி முடிச்சுட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே பேரிங் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஆயிலெலாம் எதுவும் ஃபில் பண்ணால் மோட்டார் ரொட்டேட் ஆகுதான்னு பார்க்கணும். என்ன ரீசன்னா வைண்டிங் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்னா எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கழட்டுற மாதிரி இருக்கும். வைண்டிங் இன்னும் செக் பண்ணல. வைண்டிங்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். போர்டு அவுட்டரில் வச்சு லைன் கொடுத்தாச்சு. பேரிங் மட்டும் தான் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். சென்டர் சாஃப்ட் மேக்னெட் பேரிங் மட்டும். மோட்டார் இப்போ ஆன் பண்ண போகிறோம். மோட்டார் ரொட்டேட் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் அருமையாக ரொட்டேட் ஆகுது. கரெக்டான ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். இந்த ஓப்பன் வீல் மோட்டாருங்க ஆன்டி கிளாக் வைஸும், போர்வெல் மோட்டார் கிளாக் வைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகும். கரெக்டான பொசிஷனில் ரொட்டேட் ஆகுது. வைண்டிங் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஸ்டார்ட் அப் அண்ட் பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி டெஸ்டிங் ஓட்டும்போது சேஃபாக பண்ணணும். ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா போர்டும் போயிடும், காயிலும் அடி வாங்கிடும். லைன் டச் ஆகுது. ஏன்னா டேப் அடிக்கலாம். புதுசாக பண்ணுறவங்க ஆல்ரெடி நல்லா பண்ண தெரியும் அப்படின்னா டேப் அடிக்காமல் சேஃபாக பண்ணணும். எப்படி பண்ணாலுமே சேஃபு ஃபஸ்ட்டு. நல்லா அருமையாக ரொட்டேட் ஆகுது மோட்டாரு. இனிமேலுக்கு வந்து ஆயில் ஃபில் பண்ணிட்டு oil sealed, water sealed cap எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டுட்டு மோட்டார் எப்படி தண்ணியை பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கல் ஓரம் வச்சுக்கிறதுனால அந்த வைப்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் வர மாதிரி இருக்குது. எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணால் சவுண்ட் வராது, சும்மா லைட்டாக தான் வரும் சவுண்டு, வெளியே கேட்காது பெருசாக.
வாட்டர் சீல்டு ஃபிட் பண்ணியாச்சு. ஆயிலும் 200 ml oil fit பண்ணியாச்சு. ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் கேப் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஓரிங் கம்பல்சரி போட்டாகணும், இல்லை ஆயில் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓரிங் வந்து எதுவும் டேமேஜ் ஆகலை. சில இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நண்டு கடிக்கும் போது ஓரிங்கையும் பார்த்திங்கன்னா கடிச்சு வச்சிரும், கட் ஆகிடும். புது ஓரிங் தான் மாற்றி போடுவோம். ஆனால் இதில் ஓரிங் எதுவும் டேமேஜ் ஆகலை. வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு வந்து ஃபிட் பண்ணியாச்சு. ஆயில் ஃபில் பண்ணிட்டோம். ஓரிங் போட்டுட்டு கேப் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இம்ப்ளருக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் ஃபில்ட்ரு போடணும். ஃபில்ட்ரு போட்டுட்டு மேலே mother board heat sink paste போட்டு டாப் கேப் போட்டிங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும் ஒர்க்கு. அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்கள்.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எல்லாமே top cap, bottom filter, impeller, bearing, oil sealed,
oil cap, mother board எல்லாம் கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போது தண்ணி அந்தளவுக்கு பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு தண்ணியில் வச்சு பார்த்து டெஸ்டிங் ஓட்டிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். சர்வீஸ் முடிஞ்சதெல்லாம் கம்ப்ளீட்டாகவே முடிஞ்சிட்டு டெஸ்டிங் போட்டிருக்கோம். காலையில் 8 மணி டைம். இப்போது 3 பேனல் லைன் கொடுத்து டெஸ்டிங் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஷாப்போட டெமோ பேனல் தான். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. தென்காசிக்கு நீங்கள் அனுப்ப போகிறோம். மொத்த செலவு 5100 ரூபா வந்திருக்கு இதுக்கு. 2 bearing, water sealed, oil sealed, mother board, oil, bottom cap, ஆயிலோட gap, O-ring எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து மாற்றியாச்சு. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.